சரி, காலைல டீ குடிச்சாச்சு. 8:30 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் என்ன சார் சாப்பிடலாம்? காலை சாப்பாடு என்ன சாப்பிடலாம்னா இட்லி, வடை, பொங்கல், மசால் தோசை, பூரி, இதெல்லாம் வேணாம். இதெல்லாம் இவ்வளவு நாள் சாப்பிட்டாச்சு. அதுவும் எனக்கு பல நாள் கடையில ஒரு கேள்வி வரும், எதுக்குடா இட்லியும் வடையும் சேர்ந்து வருது? எப்ப கேட்டாலும் சார் 2 இட்லி ஒரு வடை, இட்லியும் வடையும் என்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாங்க? வடை நம்ம ஊர்ல ரொம்ப காலமா இருந்த விஷயம். வடை தான் நமக்கு முதல்ல வந்தது. சங்க இலக்கிய காலத்திலே உளுந்து தலைப்பெய்தின்னு பாடல் எழுதியிருக்கான். வடை இருந்துச்சு. 13ஆம் நூற்றாண்டுல தான் இட்லி வந்துச்சு நம்ம ஊருக்கு. இட்லி நம்ம இங்கிருந்து தமிழர்கள் கண்டுபிடிச்சது இல்ல. இந்தோனேசிய மன்னர்கள் வந்து இங்கிருந்து ஒரு பல்லவ மன்னன் போய் இந்தோனேசியாவுக்கு படையெடுத்துட்டு பேசாம திரும்பி வராம அங்க ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான். இந்தோனேசிய பொண்ணை கல்யாணம் பண்ண வரும்போது இந்தோனேசிய பொண்ணோட அப்பா இருக்கார்ல மாமனார், அன்னைக்கு மாமனார் அடிமையா தான் இருந்திருக்காங்க. கூடவே பல்லவ நாட்டுக்கு வந்து இந்தோனேசிய உணவு கலைஞர்களை எல்லாம் அனுப்பி வச்சிருக்காங்க. என் புள்ள அங்க வாக்கப்பட்டு போறாப்பா, கொஞ்சம் அவளுக்கு வேண்டிய சாப்பாடெல்லாம் செஞ்சு போடுன்னு சொல்லி இந்தோனேசியால இருந்து வந்த உணவு கலைஞர்கள் இங்க இருந்து இவனுக்கு உளுந்த மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க, இந்த அரிசியையும் உளுந்தையும் சேர்த்து செய்யலாம்னு செஞ்சதுதான் இட்லி. அப்படிதான் 13ஆம் நூற்றாண்டுல இட்லி வந்துச்சு. 15ஆம் நூற்றாண்டுல தான் தோசை வந்துச்சு. தோசை சின்ன பையன், அதுக்கும் கீழே. அது கர்நாடகத்துல முதல்ல கர்நாடகால தான் தோசையை பத்தி முதல்ல பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா நாம என்னமோ இட்லி தோசையெல்லாம் எங்க அப்பா எங்க சங்க இலக்கியத்துல நாங்களே சாப்பிட்டுட்டு இருந்தோம் நினைச்சு அதை மாறாம வச்சிருக்கோம். தயவு செய்து வாரத்துக்கு ஒரு நாள்ல 2 நாள் இட்லி மாவு வைங்க. ஃப்ரிட்ஜில் அரைச்சு வச்சா வாரம் வாரம் தினம் காலையில எழுந்திரிச்சு தோசை இட்லி தோசை இட்லி, ராத்திரி தோசை, அப்புறம் அது குறைய ஆரம்பிச்சோடனே அதுல ரவையை போட்டு ரவா தோசை, கோதுமை போட்டு கோதுமை தோசை, அப்படிலாம் வேணாம். தோசை இட்லி வாரத்துக்கு 2 நாள் போதும். காலை சாப்பாடுங்கிறது நல்ல ஒரு கப்பு நிறைய சுண்டல், நிறைய காய்கறி போட்டு ஒரு சூப்பு, ஒரு கொய்யாப்பழ துண்டு, ஒரு ஆப்பிள், ஒரு வாழைப்பழம், கொஞ்சம் பாதாம் பருப்பு, கொஞ்சம் நிலக்கடலை, நல்ல முட்டை, 2 முட்டையில ஆம்லெட்டு, இதுதான் காலை சாப்பாடு.